Yes, brother, you are visible.
Okay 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 சரி, ஓகே. ஸோ நேற்று கரண்ட் அஃபேர்ஸ் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம், சரிங்களா? Fifth current affairs cyclone Michaung சொல்லுவாங்க. ஸோ மியான்மர் அவங்க தான் இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த மாதிரி கண்ட்ரீஸ் கிட்ட வந்து நேம் கொடுக்குற சைக்கிள் வரும். அதுல வந்து எந்த புயல் வருதோ அதுக்கேற்ற மாதிரி ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல உங்களுக்கு பேர் வைப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாடு இப்போ ஆந்திர பிரதேசத்துக்கு போயிடுது, சரிங்களா? இது வந்து பே ஆஃப் பெங்கால்ல உருவான பண்ண ஒரு புயல். இது இது வந்து இந்த வருஷத்தோட நாலாவது புயல் பே ஆஃப் பெங்கால் உருவாகுது. அப்போ அரேபியன் சீலேருந்து உருவாகும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து டிராபிக்கல் சைக்ளோன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ஒரு சைக்ளோனோட வேகம், அதாவது கடல்ல வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் போச்சு அப்படின்னா அந்த வேகத்தை வந்து நாட்ஸ்ல தான் அளப்பாங்க. எப்படி நம்ம வந்து வண்டியெல்லாம் போகும்போது கிலோமீட்டர் பெர் ஹவர்னு சொல்லி இது பண்ணுவோம், சரிங்களா? அதே மாதிரி வந்து கடல்ல வந்து ஷிப்பு போனாலும் சரி, எந்த பொருள் போனாலும் சரி, நாட்டுங்கிற ஒரு இதை வச்சுதான் வந்து அளப்பாங்க. ஸோ இது வந்து முப்பத்தி நாலு நாட்ஸ் இல்லது அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பெர் ஹவர்ல வந்து ஒரு பொருள் போச்சு, ஒரு விஷயம் இது போச்சு அப்படின்னா அது வந்து கேல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேல் ஃபோர்ஸ்ல போகக்கூடியது தான் வந்து டிராபிக்கல் சைக்ளோன்னு சொல்றாங்க, சரிங்களா? டிராபிக்கல்ங்கிறது ஈக்குவேட்டரு நடுப்பகுதி, குளோபை பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா நடுப்பகுதி ஈக்குவேட்டர்னு சொல்லுவாங்க. அது மேல கொஞ்சம் கீழே கொஞ்சம் டிராபிக் பகுதின்னு சொல்லுவாங்க. Tropic of Capricorn, Tropic of கேன்சர்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பகுதியில வந்து உருவான சைக்ளோனால இதுக்கு பேர் டிராபிக்கல் சைக்ளோன்னு பேர் சொல்லப்படுது, சரிங்களா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடுப்பகுதி வந்து ஐன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்பைரலா இருக்கும்னு சொல்லுவாங்க, சுழல் சுழலா வருது, சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து எங்க வந்து உங்களுக்கு டைஃபூன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் நார்த்தன் பசிபிக்ல டைஃபூன் சொல்லுவாங்க, சரிங்களா? Hurricanes Caribbean Sea, Gulf of Mexico, North Atlantic இதெல்லாம் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இது உருவாகணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து லார்ஜ் சி சர்ஃபேஸ் வந்து சூடாகணும். எவ்வளோ டிகிரி சூடாகணும்? இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் சூடாகணும். அதே மாதிரி கொரியோலிஸ் ஃபோர்ஸ்ன்னு ஒன்று இருக்கணும், சரிங்களா? கொரியோலிஸ் ஃபோர்ஸ்ங்கிறது எர்த்து சுழற்சினால வரக்கூடிய ஒரு ஃபோர்ஸ். இது வந்து நேராக போகக்கூடிய காற்றை வந்து வளைச்சு விட்டுரும், சரிங்களா? ஸோ இது ஜாகிரபில எடுத்து பார்த்துக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து தாழ்வு காற்றழுத்த மண்டலம்னு சொல்லுவாங்க, வீக் லோ ப்ரெஷர். எப்பவுமே வந்து காத்துங்கிறது என்னது, லோ ப்ரெஷர்ல இருந்து ஹை ப்ரெஷருக்கு மூவ் ஆகக்கூடியது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும் தான் வந்து அங்க என்ன செய்யும், உங்களுக்கு சைக்ளோன் ஃபார்ம் ஆகும், சரிங்களா? ஸோ எப்போ வந்து சைக்ளோன் வந்து என்னது உருவாச்சு, இப்போ அடிச்சிட்டு இருக்கு, எப்போ அது கட் ஆகும் அப்படின்னா அது கடல் பரப்புல இருக்கிற இந்த டிராபிக்கல் சைக்ளோன்ங்கிறது கடல் பரப்புல இருக்கிறது மட்டும் தான் அது மாய்ஸ்சர் இருக்கும்போது அது வந்து வலுவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னது கோஸ்டல் ஏரியா, கோஸ்டல் பகுதிக்கு தாண்டி வந்துச்சு, கடல்ல இருந்து துண்டிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அதோட வலுவிலிருந்து அது வந்து நார்மலா மாறிடும், சரிங்களா?
அது லேண்ட்ஃபால்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து International Maritime Organisation Council. So இதுக்கு வந்து இந்தியா வந்து ரீஎலெக்ட் ஆயிருக்காங்க. இதோட டேர்ம் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் இந்தியா வந்து இதுல இருப்பாங்க. இது வந்து யூஎனோட ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் கடல்ல போகக்கூடிய ஷிப்புகளுக்கு உண்டான விதிமுறைகளை இவங்க விதிப்பாங்க. சரிங்களா? கடல்ல வந்து ஷிப்பு போகுது அப்படின்னு சொன்னா அது அந்த புகையும் விடக்கூடாது, அதிகமா விடக்கூடாது. அதே மாதிரி அந்த எண்ணெய் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடலுக்குள்ள இது இதாகும்ல, அதுக்கெல்லாம் ஸ்டாண்டர்டா இது விதிப்பாங்க. இப்போ ரோட்ல வந்து ஒரு நீங்க வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குல்ல, ஸோ இந்த வெஹிக்கல் தான் ஓட்டணும், இவ்வளவு புகை தான் விடணும் அப்படி அப்படிங்கிற மாதிரி இந்த இன்டர்நேஷனல் மேரிடைம் ஆர்கனைசேஷன் வந்து இது வந்து ஒரு செட் ஆஃப் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ அது இதை இந்தியா வந்து பழைய மெம்பர்ஸ். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜெனவா ஜெனீவா கான்ஃபரன்ஸ்ல உருவாக்கப்பட்டுச்சு. இது வந்து இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே நம்ம வந்து இந்தியா ஜாயின் ஐம்பத்தொன்பதுல ஜாயின் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ இந்தியா வந்து இதோட ச சட்டத்தை வந்து ராட்டிஃபை பண்ணி பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து அதுல வந்து ராட்டிஃபை பண்ணி தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது கவுன்சில் ஐஎம்ஓ பத்தி படிச்சு வச்சுக்கோங்க. இதுல வந்து கண்டிப்பா எக்ஸாம்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? ஏன்னா இந்தியா வந்து இந்த அளவு ரீஎலெக்ட் ஆயிருக்காங்க ஐஎம்ஓக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த ஆர்கனைசேஷன் ஆச்சும் ரியா ரீஎலெக்ட் ஆனாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க. அடுத்து Codex Alimentarius Commission prize India's own millets. மில்லட்ஸுக்கு வந்து இந்தியா வந்து பிரைஸ் ஆகணும். ஏன்னா வந்து இந்த வருஷம் வந்து millet year of the year millet year அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து என்ன பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மில்லட்டை வந்து அதிகமா வந்து ப்ரொமோட் பண்ணும். ஏன்னா மில்லட்டுங்கிறது வந்து ரைஸ் உங்களுக்கு வந்து வாட்டர் இன்டென்சிவ் கிராப் இல்லை. இப்போ ரைஸ் பேடி வீட்டெல்லாம் வந்து வாட்டர் இன்டென்சிவ் கிராப் அப்படின்னு என்ன வந்து வாட்டர் வந்து அதிகமாக பிடிச்சி இழுக்கும் நீங்க போடும்போது. ஸோ கிரவுண்ட் லெவல்லாம் வந்து கம்மியாகும். ஸோ வந்து இந்தியா வந்து என்ன செய்யுது, ரைஸுக்கு பதிலாக நீங்க மில்லட்டை வந்து அதிகமாக போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து கோடெக்ஸ் அலிமெண்டரிஸ் கமிஷன் வந்து பிரைஸ் ஆகிக்குது, பிரைஸ் பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இது வந்து கோடெக்ஸ் அலிமெண்டரி கமிட்டிக்கு பாத்தீங்கன்னா இது ஃபுட் அண்ட் ஸ்டாண்டர்டை வந்து வேர்ல்ட் லெவல்ல வந்து கொடுக்கக்கூடியது. இப்போ எப்படி இப்போ எஃப்எஸ்எஸ்ஐன்னு சொல்லுவாங்களே, ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு. ஸோ அதே மாதிரி வந்து உலகளாவிய லெவலில் இது ஒரு கமிட்டி. இவங்க என்ன செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல கொண்டு வந்திருக்காங்க. இவங்க என்ன செய்வாங்க, எஃப்ஏவும் டபிள்யூஹெச்ஓவும் சேர்ந்தா வந்து இதை வந்து உருவாக்குனாங்க. சரிங்களா? இவங்க வந்து சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ். இப்போ வந்து நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ மேகில வந்து மோனோ சோ சோடியம் கிளைகோமேட் எம்எஸ்ஜிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ இதெல்லாம் அதிகமா இருந்துச்சுன்னா வந்து இந்த மாதிரி ஃபுட்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க விதிப்படுவாங்க. ஸோ இதோட விதிப்படி தான் வந்து எல்லா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் நடக்குது. சரிங்களா? ஸோ இதுல வந்து இந்தியா வந்து பழைய காலத்து மெம்பர். சரிங்களா? ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. எண்பது நூத்தி எண்பத்தோரு மெம்பர்ஸ் எண்பத்தொன்பது மெம்பர்ஸ் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே இந்த மெம்பர் ஆயிருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து சொல்லக்கூடிய விஷயங்களா வாலண்டரியா நீங்க அக்செப்ட் பண்ணாதான் உண்டு. ஆனா இதை பொறுத்து தான் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல நடக்குது எல்லா நாடுகளும். சரிங்களா? இது கோடெக்ஸ் அலிமெண்டரிஸ்னா என்னன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலயும் ஐஏஎஸ்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்டி சப்மரைன் வார் வார்ஃபேர் ஷிப் வந்து இந்தியா நேவி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. சரிங்களா? ஸோ சப்மரைனா நீர்மூழ்கி கப்பல், நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிராக. சரிங்களா? அது வந்து வரது தெரியாது இல்ல கடல் கடியில் இருக்கிறனால. ஸோ அதை தாக்கி அழிக்கக்கூடிய கப்பலை வந்து இந்தியாவே வந்து இந்தியாவோட பார்ட்ஸ் வச்சு இந்தியா வந்து செயல்படுறாங்க. சரிங்களா? Indianisation of anti submarine vehicle. So எல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா I N S Mahe, I N S Malwa, I N S Mangrol. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதெல்லாம் வந்து ஒன்று வந்து வரப்போகுது. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்மளோட கப்பல் நிறைய போர் இதெல்லாம் வந்து வெளிநாட்டோட சாம் விஷயங்களை வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், இந்தியாவோடையே வந்து வச்சு நம்ம செய்யறோம். அதான் இந்தியனைசேஷன் ஆஃப் பில்டிங் சொல்லுவாங்க.
அடுத்தது லாஸ் அண்ட் டேமேஜ் ஃபண்ட் வந்து இந்த சிஓபி டுவெண்ட்டி எயிட் சொல்லுவாங்க, கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ். இது வந்து பாரிஸ் அக்ரிமெண்ட்ல ஒரு கூட்டம் நடக்கும், சரிங்களா? ஸோ எகிப்துல போன வருஷம் கூட்டம் நடந்துச்சு, ரெண்டாயிரம் சிஓபி டுவெண்ட்டி செவன் சொல்லுவாங்க, conference of party twenty seven. இதுல லாஸ் அண்ட் டேமேஜ் ஃபண்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு? நிறைய பேர் வந்து பொல்யூட் பண்ணி அமெரிக்கா, சைனா இந்த மாதிரி வளர்ந்த நாடுகள் வந்து என்வரன்மெண்ட் அழிச்சு தான் அவங்க வந்து முன்னேறி இருக்காங்க, சரிங்களா? ஒரு ஒரு தொழிற்சாலைன்னா அதுல இருந்து புகையை விட்டாதான் தொழிற்சாலை இயங்கும், அது அதுக்கப்புறம் தான் முன்னேற முடியும். இந்த மாதிரி நிறைய அவனுக்கு புகையை விட்டுட்டு அவன் வந்து என்ன செஞ்சான், முன்னேறிட்டான். இப்போ நம்ம வந்து இப்பதான் வளர்ந்து வர நாடுகள், இந்த மாதிரி இந்தியா, இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள்லாம் வளர்ந்து வர நாடுகள். ஸோ இந்தியாவுக்கு வந்து இப்போ புகை விட்டாதான் வளர முடியும். ஆனா புகை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி இந்தியாவை கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க இந்த சின்ன நாடுகள்லாம். ஸோ நிறைய நாடுகள் வந்து இந்த சைனா சென்னையெல்லாம் மூழ்கி போச்சு இல்ல, இதே மாதிரி ஐலாண்டே மூழ்கி போக போகுது. இந்தோனேஷியால ஜகார்த்தாங்கிற ஒரு மாநிலமே வந்து மூழ்கி போயிடுச்சு. நீங்க நெட்ல அடிச்சா தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் கிளைமேட் சேஞ்ச்னால வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் அப்ப யார் காப்பாத்துவா? நீங்க பாட்டுக்கு வந்து புகையை விட்டு முன்னேறி போயிட்டீங்க. இப்ப நீங்க விட்ட புகையினாலதான் இப்போ வந்து எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால ஒழுக்கமா நீங்க வந்து இந்த சின்ன சின்ன நாடுகளுக்கு கா காசை கொடுத்து உதவுங்க. ஸோ அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணலாம். அதுக்கு நீங்க டெவலப்டு கண்ட்ரீஸ்லாம் காசை போடுங்க, அந்த காசை வச்சு சின்ன சின்ன நாடுகளுக்கு என்னெல்லாம் விஷயம் செய்ய முடியுமோ அந்த டேமேஜுக்கு வந்து சரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எகிப்துல போன வருஷம் நடந்த சிஓபி டுவெண்ட்டி செவன்ல கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து எமிரேட்ஸ்ல வந்து சிஓபி டுவெண்ட்டி செவன் வந்து யூஏஇல நடந்துச்சு. ஆஹ் அப்போ வந்து டுவெண்ட்டி எயிட்ல வந்து இதுக்குண்டான காசை வந்து வாங்கப்பட்டுச்சு. எல்லாருமே கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல வந்து ரொம்ப இதாக இருந்தாங்க. ஸோ எங்க C O P twenty seven El Sheikh எகிப்துல நடந்துச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது மில்லியன் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வரணுங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. புரியுதா? இது பாரிஸ் அக்ரிமெண்ட் இதெல்லாம் பாத்துங்க என்னன்னு. அடுத்து வந்து இஸ்ரோ வந்து என்ன ஃபர்ஸ்ட் எக்ஸ்ரே போல் போலரைமீட்டர் வந்து சேட்டலைட் வந்து இது பண்றாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நாசா தான் வந்து பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, சரிங்களா? நாசாஸ் இமேஜிங், சரிங்களா? எக்ஸ்ரே யூஸ் பண்ணி எவ்வளவு தூரத்துல வந்து கோள்கள் இருக்கு, அதுல சின்ன சின்ன வெளிச்சம்லாம் வரும்ல, அதை பத்தி ஆராய்ச்சி பண்றது, சரிங்களா? ஸோ அதை பத்தி படிச்சு வச்சுங்க. ஸோ என்ன பேண்டு அதை வச்சு பண்ணி வச்சுங்க. இது அஞ்சு வருஷம் வந்து லைஃப் ஸ்பேன், சரிங்களா? ஸ்பெக்ட்ரோமீட்டர் இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமா.
ஓகே, ஸோ நேற்று கரண்ட் அஃபேர்ஸ் தான் உங்களுக்கு ஓவராலாக நான் வந்து ரிவிஷன் கொடுத்தேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஓரளவு ரிவிஷன் பண்ணி போனீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு மைண்டில் நிற்கும், சரிங்களா? முக்கியமான விஷயங்கள்லாம் படிக்கும்போது எல்லாத்தையும் ஒரு தடவை நம்ம வந்து படிச்சிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ரிவிஷன் பண்ணும்போது எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வச்சு நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், இது பண்ணோம் அப்படி சொன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக மைண்ட் நின்றும், எக்ஸாமில் ஈஸியாக நம்மளுக்கு ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ சிக்ஸ்த் டிசம்பரோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வந்து எனது நியூஸ் பேப்பர் லேண்ட்ஃபால் பற்றின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாமே glacier shrank one metre year in a decade, W World Meteorological Organization. கிளேஷியர்னா வந்து பனி, இது அது வந்து ஷ்ராங்க் ஆனது சுருங்குறது, சரிங்களா? ஒரு இயர்ல வந்து ஒன் மீட்டர் எ இயர் ஒவ்வொரு வருஷமும் வந்து இதாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது படிச்சுக்கங்க. அடுத்து வந்து exercise Milan two thousand twenty four. So exercise மிலான்னா வந்து ஒவ்வொரு நாடுகளையும் வந்து இன்னொரு நாடுகளோட இல்லை நாலஞ்சு நாடுகளோட சேர்ந்து நேவி, ஆர்மி, மிலிட்ரி, சரிங்களா? நேவி, மிலிட்ரி, ஆர்மி இதெல்லாம் வந்து என்ன செஞ்சிருவாங்க, உங்களுக்கு வந்து ஒத்திகை பார்த்துக்குவாங்க, சரிங்களா? எல்லாத்தோட இதுவும் அவங்களுக்குள்ள ஒரு போட்டி மாதிரி வச்சு இல்லை அவங்கள ஒருத்தவங்களோட இம்பார்ட்டன்ட் டெக்னிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்துக்குவாங்க. Indian Navy will deploy its aircraft carrier I N S Vikramaditya and I N S Vikrant for the exercise of Milan two thousand twenty four held in the February, சரிங்களா? அடுத்த வருஷத்துல வரக்கூடிய மிலான்ல வந்து இந்தியாவை சார்ந்த ரெண்டு விமானம் வந்து போய் கலந்து கொள்வது. இது வந்து biennial multinational naval exercise that was first conducted nineteen ninety five, biggest exercise held in India, சரிங்களா? இதுதான் வந்து பிக்கஸ்ட் எக்ஸசைஸ் ஆமா, சரிங்களா? Milan two thousand twenty four பார்த்தீங்கன்னா எங்க நடக்குது? விசாகப்பட்டினம் நடக்குது இந்தியாவில். It will feature large force of maneuvers, advanced air defense operation, anti-submarine warfare, anti-surface எல்லாமே நடக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா Navy's engagement, Navy growing presence, preferred security partner and first responder of Indian Ocean region. இது வந்து தன்னோட பலத்தை காட்டுறது, சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கண்ட்ரிஸும் வந்து ஒவ்வொரு விஷயம் பண்ணி காட்டும் போது ஓகே மற்றவங்க யாராச்சும் மனசுல ஓகே இவங்க வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்களோட வலிமையை வந்து காமிக்கிறது தான். இதனால ஒரு டிட்டரன்ஸ் இருக்கும், டிட்டரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? டிட்டரன்ஸ்னா பயன்படுத்துறது, சரிங்களா? Mission based deployments, other operation engagement. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு இப்போ வந்து சூழ்நிலை மாறி இருக்கிற கிளைமேட் சேஞ்சினால நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. திடீர்னு வந்து எதிர்பாராத டிசாஸ்டர் ஏதாச்சும் வந்துச்சாங்க அப்படின்னு சொன்னா, கிளைமேட் டிசாஸ்டர் ஏதாச்சும் வந்துச்சுன்னா உடனடியாக வந்து இது பண்ற மாதிரி ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ல வந்து இது பண்ணுவாங்க. ஸோ எக்ஸசைஸ் மிலான்னா வந்து என்னது உங்களுக்கு, இது வந்து நாவியில நாவி நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ், இந்தியா கலந்துக்க போகுது. அது என்னதை என்னென்ன கலந்துக்க போகுது மட்டும் பார்த்து வச்சுங்க. Venezuelans claim Guyana region in referendum, சரிங்களா? வெனிசுலன்ஸ் வந்து ரெஃபரண்டம்னா ரெஃபர் பண்றது, ஒரு சட்டத்தையோ ஒரு விஷயத்தையோ வந்து ரெஃபர் பண்றது, மக்களும் இல்லை வந்து அரசாங்கமும் ரெஃபர் பண்ணி அது ஓட்டெடுப்பு நடத்தி அது வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றதா ரெஃபரண்டம் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ வெனிசுலன் வந்து இதாகுது. Venezuela held non binding referendum to strength strengthen the nation's century old claim to oil riches Essequibo territory governed by Guyana. கயானால வந்து ஒரு இடம் இருக்கு, அது வந்து வெனிசுலானோட தான். அது வந்து நம்மளுக்கு வச்சுக்கலாமா இல்லை கொடுத்துடலாமாங்கிறதுல வந்து நான் பைண்டிங், சரிங்களா? நான் பைண்டிங்னா என்னது? கட் அது வந்து வரக்கூடிய ரிசல்ட்டை வந்து ஒத்துக்கொள்ளப்படணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? பைண்டிங்னா கண்டிப்பா ஒத்துக்கிட்டே ஆகணும், சரிங்களா? ஆனா வந்து இங்க இந்த விஷயத்துல வந்து ஒத்துக்கொள்ள தேவையில்லை. Essequibo region is more than two third of territory of Guyana. கயானாவோட ரெண்டுல மூணு பகுதி, மூணுல ரெண்டு பகுதி. It's home to one lakh twenty five thousand of its eight eight lakh citizen, சரிங்களா? ஸோ இதான் இருக்கு எஸ்பேக்கோ, தெரியுதா? இந்த ஒரு சின்ன ரீஜன் தான் கிளைம் பை வெனிசுலா.
பிரதர், இந்த எஸ்பெக்கோ பத்தி இன்னொரு வாட்டி சொல்றாங்களே.
நான் சொல்றேன் சொல்றேன் சரிங்களா? எஸ்பாக்கோங்கிறது வெனிசுலா பக்கத்து வெனிசுலா இருக்கக்கூடிய ஒரு சின்ன டெரிட்டரி, சரிங்களா? ஸோ இது வந்து கயானாவோடது. பட் வந்து இவங்க தான் வந்து கவர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட மக்கள்கிட்டயே கேட்குறாங்க நம்ம வச்சுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஆனா அதுல வந்து ரிசல்ட் வந்து நிறைய பேர் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஒத்துக்கொள்ளப்படணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நான் பைண்டிங் ரெஃபரண்டம் தான் இது, சரிங்களா? இதுல வந்து ஆயில் ரிச் அதிகமா இருக்கு. இது வந்து நார்த் ஈஸ்ட் சவுத் அமெரிக்கால இருக்கு, சரிங்களா? ஸோ இது கயானா, சரிங்களா? சூரினேம், கயானா, இது இங்க இருக்கு, டொனால்டு டொபாகோ, வெனிசுலா, சரிங்களா? ஸோ இதெல்லாம் இங்க இருக்கு பாருங்க. வெனிசுலாவா மேப். இதை வந்து நீங்க அட்லாஸ் கையில வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா வெனிசுலானா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி வேர்ல்டு மேப்ல நீங்க போய் பார்க்கணும், சரிங்களா? ஸோ ஆக்ஸ்போர்ட் ஸ்டூடெண்ட் அட்லஸ் ஒன்று விற்பாங்க, அமேசான்ல அடிச்சீங்கன்னா வரும் உங்களுக்கு ஆக்ஸ்போர்ட் ஸ்டூடெண்ட் அட்லஸ். அதை ஒன்று வாங்கி வச்சிட்டீங்க வச்சுட்டு இப்போ என்னெல்லாம் வந்து பேர் உங்க கண்ணில் படுதோ அதெல்லாம் நீங்க அங்க போய் மேப்ல வந்து செக் பண்ணணும். ஸோ இப்படி பார்க்க பார்க்க இது ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு. நான் இங்கேயும் படம் போட்டு காமிச்சிருவேன் உங்களுக்கு. இருந்தாலுமே வந்து வெனிசுலா சொன்னேன், இப்போ கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெனிசுலா எங்க அட்லீஸ்ட் வந்து கூகுள் பண்ணியாச்சும் நீங்க பார்க்கணும். ஸோ இதுதான் கயானா எஸ்பெக்கியோ, இது கயானாவோடது, சுரினேம் அடுத்த நாடோடது, சரிங்களா? Significant the region also world biggest crude oil reserves per the capita, சரிங்களா? க்ரூட் ஆயில் ரிசர்வ்ஸ் அதிகமாக இருக்கு. Recently Guyana announce significant new oil discovery adding to the estimate revenue of ten billion barrel, more than the Kuwait or United Arabs. இவங்களோட அதிகமாக அங்கே வந்து இப்போ கிடைக்க போகுதாமா. Guyana is set to be surpass the oil production of Venezuela. வெனிசுலாவோட அதிகமாக வந்து கயானா வந்து பண்ண போகுது. According to the estimate, the country is on track becoming world largest per capita crude producer by two thousand twenty five. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவங்க தான் வந்து அதிகமாக வந்து என்ன செய்ய போறாங்க, ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க, சரிங்களா? ஸோ ஆயில் ப்ரொடக்ஷன் கண்ட்ரிஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமான கண்ட்ரிஸ், ஓபெக், ஓஇசிடி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பின்னாடி பார்த்துங்க. அடுத்து climate vulnerable forum. Recently Secretary General of Climate Vulnerable Forum call for Indian companies to invest climate vulnerable countries, சரிங்களா? ஸோ இது கிளைமேட் இது ஒரு ஃபாரம், நாலஞ்சு நாடுகள் சேர்ந்து வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதுல வந்து இந்தியா வந்து அழைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வல்னரபிள், வல்னரபிள்னா என்ன அப்படின்னா ஈஸியா பாதிக்கப்பட்டவங்க. இப்போ வந்து மனிதகுலத்துல வந்து வல்னரபிள்ஸ் அப்படின்னு சொன்னா உமன்ஸ் சொல்லலாம், சில்ட்ரன்ஸ் சொல்லலாம், வயசானவங்க சொல்லலாம். இவங்களாம் வந்து ஈஸியா வந்து பாதிப்படைவாங்க, நோயாலும் சரி மற்ற விஷயங்களாலும் சரி வந்து இவங்க ஈஸியா பாதிப்படைவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து கிளைமேட் வல்னரபிள்ஸ் ஈஸியா வந்து கிளைமேட் சேஞ்சினால பாதிப்படைய கண்ட்ரிஸ் வந்து கிளைமேட் வல்னரபிள் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, இந்தியா நீங்க வந்து எங்க கண்ட்ரீஸ்ல வந்து முதலீடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. C F is international forum for countries highly vulnerable to climate change.
இது வந்து எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சிட்டாங்க. At the by the Maldives and Male together ten countries. மா மால்தீவ்ல இருந்து மாலே அவங்க இதுதான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தெட்டு மெம்பர்ஸ் இருக்காங்க. இருபத்தி ஏழு கண்ட்ரிஸ் வந்து ஆப்பிரிக்கா, வெஸ்ட் ஏசியா, பதிமூணு கண்ட்ரிஸ் வந்து லத்தீன் அமெரிக்கா, கரீபியன், இருபது கண்ட்ரிஸ் வந்து ஆசியா பசிபிக்ல. They include Asian nations such as Maldives, Sri Lanka, Bhutan, Pakistan, நேபாள்லாம் வந்து கல்னரபிள் கிளைமேட் வல்னரபிள் ஃபாரம்ல இருக்காங்க. சரிங்களா? Forum is led by rotating chair one period of two years with Ghana currently chairing two thousand twenty two twenty. சேர்மனா யார் இருப்பாங்க இந்த கண்ட்ரிஸ்க்கு? ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல வந்து கானா வந்து சேர்மனா இருக்காங்க. The forum serves South South cooperation platform for participating government to act uh, deal with the global climate change. So இவங்களோ ஒரு வாய்ஸா, யார் அதிகமாக பாதிப்படுறாங்களோ இவங்களோ ஒரு வாய்ஸா இருந்து எங்களுக்கு உதவுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அடுத்து இந்தோனேஷியாஸ் மெராப்பி வல்கனோ எரப்ட்ஸ். வல்கனோனா எரிமலை தெரியுங்களா? இது வந்து இந்தோனேஷியாவோட மெராப்பி, அது வந்து எரப்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. Eleven climbers died in Indonesia after Merapi volcano erupted West Sumatra, Indonesia. சரிங்களா? So Mount Merapi is a stratovolcano, a tall conical volcano. சரிங்களா? வால்கனோல நிறைய வகைகள் இருக்கு. ஷீல்டு வால்கனோ, ஸ்ட்ராட்டோ வால்கனோ, அப்புறம் வந்து இன்னொரு நிறைய வால்கனோஸ் இருக்கு. மூணு வால்கனோஸ் என்னமோ இருக்கு. சரிங்களா? ஸோ அது என்னன்னு பாத்துங்க. வால்கனோ டைப் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வரும். நம்ம ஏற்கனவே ஜாகிரபில நம்ம நடத்திருப்போம் நம்ம. சரிங்களா? ஜாகிரபி மாடல்ல எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். கிளைமேட்டாலஜில இல்ல இல்ல இது ஜியோமார்பாலஜில எடுத்திருப்பேன். சரிங்களா? ஜியோமார்பாலஜில வால்கனோ பத்தி எடுத்திருப்பேன், நீங்க எடுத்து பாருங்க. Composed of one layer hardened layer tephra, fragmented material produces volcanism, volcanic ash, இதெல்லாம் அதுல இருக்கும். So these volcanoes are characterized by steep profile and periodic explosive eruption. இது வந்து என்ன செய்வாங்க, இது வந்து அடிக்கடி வந்து எரப்ட் ஆயிட்டே இருக்கும், வெடிச்சிட்டே இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ ஃபிஷர் வெண்ட். சரிங்களா? ஃபிஷர் வெண்ட்னா இந்த மாதிரி ஓ எரப்ட் ஆகுது. ஷீல்டு வல்கனோனா ஷீல்டு மாதிரி உருவாகி எரப்ட் ஆகும். அடுத்து ஸ்ட்ராட்டோ வல்கனோனா இந்த மாதிரி இந்த சைட்ல இருந்து பிரிஞ்சு போய் இந்த சைடு போய் ஸ்ட்ராட் ஸ்ட்ராட்டா இதாகும். லாவா டோம்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அதிகமாக எரப்ட் ஆகுது, இந்த மாதிரி இருக்கும். இது பைரோகிளாஸ்டிக் ஃப்ளோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு fast moving current extremely hot gas of rock, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த லாவா வந்து வெளியே வந்தோடனே அது பாட்டுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ குழம்பு ஊத்துனா எப்படி மூவ் ஆகும், தண்ணி ஊத்துனா எப்படி மூவ் ஆகும், எண்ணெய் ஊத்துனா எப்படி மூவ் ஆகும். ஸோ இப்போ தண்ணி ஊத்துனா எப்படி மூவ் ஆகுமோ அந்த மாதிரி இப்போ மூவ் ஆகுது. Which travels away from the volcano very high speed வந்து வேகும். இது பார்த்தீங்கன்னா Merapi situated subduction zone. Subduction zone அது ஒன்று ஒன்று இது பண்றது சப்டக்ஷன் ஜோன். இதே கன்வர்ஜன்ஸ் ஜோன்னா ஒன்று வந்து வெளியே போறது கன்வர்ஜன்ஸ் ஜோன். அப்போ வந்து இந்த மெராபிங்கிறது வந்து சப்டக்ஷன் ஜோன், ரெண்டு பிளேட்டோட சப்டக்ஷன் ஜோன்ல இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? இது ஒண்ணுக்கு அனு போகுது. டைவர்ஜன்ஸ் சொன்னா இது இதாகும் உங்களுக்கு. Where the Indo Australian plate sliding the Eurasian plate. சரிங்களா? ஸோ இது வந்து என்னது, ஆஸ்திரேலியன் பிளேட்டு இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா இது வந்து யூரோஷியன் பிளேட் இப்படி இருக்குன்னு சொன்னா ஒன்னு ஒன்று சறுக்கிட்டு போயிடும். சரிங்களா? It's part of Pacific Ring of Fire. So அந்த வேர்ல்டு மேப்ல போட்டு காமிச்சிருப்பேன், ஒரு ரிங்கை போட்டு மாதிரி காமிச்சிருப்பேன். ஸோ அதுல தான் இருக்கு. ஸ்ட்ராட்டோ வால்கனோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டோ வால்கனோ வந்து பார்த்தீங்கன்னா volcano land form characterised by conical ஷேப்பாக இருக்கும். Formed by layers of volcanic material deposit during successive volcanic eruption. சரிங்களா? உட தெரிக்குதுல, தெரிச்சோன்னா திருப்பி வந்து இங்கே ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி இவருக்கு வால்கனோவா ஃபார்ம் ஆகுறதா வந்து ஸ்ட்ராட்டோ வால்கனோன்னு சொல்லுவாங்க. ஸோ ரிங் ஆஃப் ஃபயர் பாருங்க. ரிங் ஆஃப் ஃபயர்னா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு வால்கனோஸ் வந்து வெடிச்சிட்டே இருக்கும். அதனால இது பேர் ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்றாங்க. டூ மினிட்ஸ் மா பாங்க சொல்றாங்க. Two minutes.
Okay, so so ring of fire பார்த்தீங்கன்னா ring of fire also called circum Pacific பெல்ட்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? பெல்ட் மாதிரி இருக்குல்ல, பசிபிக்கை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும். It's a path along the Pacific Ocean characterised by active volcanoes and frequent earthquakes. இங்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா வால்கனோஸ் வந்து அதிகமாக வெடிச்சிட்டு இருக்கும், அதே மாதிரி எர்த்குவேக்கும் இருக்கும். It traces boundaries between several tectonic plates. சரிங்களா? நிறைய டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்குது, எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பிளேட் தான். சரிங்களா? ஸோ என்ன பிளேட் இருக்குன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? So including Pacific, Juan de Fuca, Cocos, India, Australian, Nazca plate, North American plate, Philippine plates. இதெல்லாம் கொஸ்டினாக கேட்பாங்க உங்களுக்கு. இதெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ சப்டக்ஷன் ஜோன் அப்படின்னு சொன்னா subduction is collision between two earth tectonic plates. ரெண்டு பிளேட் வந்து ஒன்று ஒன்று மோதிக்கிறதா வந்து கொலிஷன் அந்த மோதிக்கிறதா வந்து உங்களுக்கு வந்து சப்டக்ஷன் சொல்லுவாங்க. வேற one plate sinks into the mantle of another plate. சரிங்களா? ஒரு பிளேட் வந்து என்ன ஆகும், சிங்க் ஆயிரும். சரிங்களா? ஒன்று வந்து உள்ள போயிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆகும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. ஸோ பாருங்க, with reference to the places recently seen the news consider the following. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் கேட்பாங்க உங்களுக்கு கொஸ்டின்ஸ். கரெக்ட்லி மேட்ச் என்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டான்ஸ்டெக் சிட்டி, மார்பாய் வால்கனோ, மார்பாய் வால்கனோ இப்போ இந்தோனேஷியா தானே. சரிங்களா? ஸோ இது கரெக்ட். இப்போ இது ரெண்டுல இது டான்ஸ்டெக் டொனஸ்டிக் சிட்டி அசர்பைஜானா? ஸோ அதை பார்த்து பார்த்துங்க. ஸோ இது எவ்வளோ பேர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணணும். நன்னு வராது, ஏதோ ஒன்று இது இருக்கும். பேர் ஒன் is இன்கரெக்ட்னு சொல்றாங்க. ஸோ இது இன்கரெக்ட். இது சவுத் சைனா சீல் இருக்கு. சரிங்களா? And it comes வந்து Philippines economic zone. However China claims also reef of nine dash line. இது வந்து ஏன் நியூஸ்ல வருது அப்படின்னா இது வந்து சைனா வந்து கிளைம் பண்ணாங்க எங்களோடதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அப்போ இது வராது. அடுத்து சைனா நைன் டேஷ் லைன் தெரியுதா? வின்சென்ட் ரீஃப் இங்க இருக்கு, Spratly Island. Two is correct. மறுபடியும் ஒன் டூ இந்தோனேஷியால இருக்கு. இது வந்து ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவாங்க. மெர்ஃபை இங்க இருக்கா? அடுத்து த்ரீ வந்து இன்கரெக்ட். டான்ஸ்டெக் இது உக்ரைன்ல இருக்கு. சரிங்களா? உக்ரைன்ல இருக்கு இந்த நியூஸ்ல வரனால. சரிங்களா? It is capital of Donetsk province, Donbas region. First first அவங்க இது பண்றதுதான். Okay, after Russian invasion of Ukraine, Russian president Vladimir Putin announce the annexation of Donetsk in Ukraine. உக்ரைன்ல first first வந்து டான்ஸ்டெக் தான் அனெக்ஸ் பண்ணாங்க. ஸோ பேர் ஒன்று ஒன்று ஒன்லி தான் கரெக்ட். சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன வரும் உங்களுக்கு? ஒன்லி ஒன் தான் கரெக்ட். சரிங்களா? ஏன்னா இது இது வந்து உக்ரைன்ல இருக்கு, இது வந்து என்னது பிலிப்பைன்ஸ் பக்கத்துல இருக்கு, சவுத் சைனா சீல. சரிங்களா? ஸோ ஒன் ஒன்லி தான் கரெக்ட். ஒன்லி ஒன் பேர் தான் கரெக்ட். சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான் கரெக்ட். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ற மாதிரி வரும். டொனஸ்ட் டொன டொனஸ்ட் பாசின். ஸோ இதெல்லாம் நீங்க இது வந்து நீங்க உங்களோட மேப்ல இருக்கும், வேர்ல்டு மேப்ல. ஸோ அதை போய் நீங்க செக் பண்ணிக்கங்க.
அடுத்து Institution of Nano Science and Technology I N S T. Union Minister of Science and Technology address faculty and students at the Institution of Nano Science Technology, Mohali, Chandigarh. சரிங்களா? அங்கே போய் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஐஎன்எஸ்டி பார்த்தீங்கன்னா India's first nano science techno institution dedicated research of product of nano science and technology. நானோன்னு என்னது? Ten power of minus nine தான் நானோ சேருவாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டோனமஸ் ரீஜி அட்டோனமஸ் இன்ஸ்டியூஷன் தான். சரிங்களா? Registration Society Registration Act nineteen சிக்ஸ்டியில் கொண்டு வந்திருக்காங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கு. இது வந்து நானோ மிஷன் கீழே இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ஆக்டிவிட்டி பண்றாங்க. இதுல இருந்து என்ன பண்ணுவாங்க? Agriculture, nano technology, nano medicine எல்லாத்தையும் வந்து இது வந்து இது பண்ணுவாங்க. சரிங்களா? Resource building, enhance research activity, training students இதெல்லாம் தான் இது முக்கியமான விஷயமா இருக்கும். நானோ டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா manipulation of matter and of nuclear atomic scale to produce new structure, material and devices. சின்னதாக மிகவும் நுண்ணியாக வந்து அவங்க வந்து மெட்டீரியல் கிரியேட் பண்ணி அது மூலியமா நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. எலக்ட்ரானிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா கார்பன் நானோ டியூப்ஸ் இருக்கும். Verge of replacing silicon micro சிப்பில் வந்து தாண்டி இது கார்பன் நானோ டியூப்ஸ் கொண்டு வர போறாங்க. பயோமெடிசன்ல நானோ மெட்டீரியல் வந்து advantage of biomedicine offering improvements of early diagnosis. சரி, நியூரோ இதுக்கெல்லாம் வந்து நானோ மெடிசன்ஸ் வந்து ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. போங்க, கொஸ்டின்ஸ் வச்சிருந்தா எப்படி நடக்கும்? I N S தான் first dedicate nano science institution country set up undertake research and technology இந்த area of nano science technology. ஆமா, அட்டானமஸ் ஆமா, ரெண்டுமே கரெக்ட் தான். இது பாத்துங்க. With reference to Maratha kingdom, the term Sarkhel refers to which another following designation? சார்கேல்னா என்ன? ஸோ இது நம்ம நடத்தியிருப்போம்னு நினைக்கிறேன். ஹிஸ்டரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். மாடர்ன் இந்தியாவோ இல்லை மிடிவல் இந்தியாவோ மராத்தா பற்றி நடத்தியிருப்பேன். நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ இது வந்து ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நம்பர் சா இன்க்ரீஸ் ஆயிருக்கு due to digital awareness increase in. ஆமாம், இதுன்னு பார்த்துக்கணும். எக்ஸோ பிளானட் இதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டோ வளர்க்கணும். Characterised by conical shape formed by layer of person during success. ஆமாம், ட்ரூ, இது கரெக்ட். ஸோ இது என்னன்னு பார்த்துக்கணும். ஸோ ராஜேந்திர பிரசாதோட பர்த் ஆனிவர்சரி அப்போனா இவரை பற்றி வந்து நிறைய பார்த்து வச்சுக்கணும். இங்கே எங்கே பிறந்திருக்காங்க? ஸ்ரீவாஸ்தா, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல. இவரோட வந்து லாயர், ஸ்காலர், நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, when India become republic nineteen fifty, he was elected the president of Constitution Assembly, become the longest serving head of India for twelve years. இவங்க தான் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ரிட்டையர் பண்ண ரிட்டையர் ஆனாங்க. He died ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. லேர்ன் பர்ஷியன், ஹிந்தி எல்லாத்தையும் கற்று வச்சிருக்காங்க. அதே மாதிரி என்னது ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்து வச்சுங்க. ஸோ ஒர்க்ஸ் இதுதான் முக்கியம். இதுதான் கொஸ்டினாக கேட்பாங்க உங்களுக்கு எக்ஸாம்ல. சரி, Satyagraha Champaran, division of India, Atmakaraka, his biotic written three years prisoner Bikrampur jail, Mahatma Gandhi and Bihar. So Bharatiya Shiksha, at feet of Mahatma Gandhi இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அஸ் வாலண்டியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வந்து இது பண்ணியிருக்காங்க. வாலண்டியர் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினொன்னுல வந்து ஐஎன்சி ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பிரசிடென்ட் ஆயிருக்காரு ஐஎன்சிக்கு. கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுல. அதே மாதிரி வந்து இவர் கமிட்டியில வந்து இருந்திருக்காரு, chairmanship, National Flag Committee, Rules and Procedure Committee, Finance Staff Committee, Steering Committee.
இவர் வந்து என்ன ச- சம்பாரன் சத்தியாகிரகத்துல வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் பீகார்ல வந்து நடத்தியிருக்காரு. பீகார் வந்து இது முக்கியம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்ல இவர் வந்து ப்ராக்டிஸர் லெஃப்ட் பண்ணியிருக்காரு. வெஸ்டர்ன் எஜுகேஷன் இது பண்ணி இது பண்ணியிருக்காரு, பாய்காட் பண்ணியிருக்காரு. பா பீகார் வித்யாபீத் இன்ஸ்டிடியூஷன் டெவலப் பண்ணியிருக்காரு. இண்டி இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்ல வந்து ஒரு ஜெயிலுக்கு போயிருக்காரு. Salt Satyagraha movement, Quit India movement எல்லாத்துலயும் வந்து ஆக்டிவா இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க.